கங்கை நதியின் மிக நீளமான துணை நதியாகிய ஜமுனை இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகண்ட் இடையான இயற்கை எல்லையை உருவாக்கி இருக்கின்ற ஒரு நதி. ஜமுனா என்றும் இந்த நதி அழைக்கப்படுகின்றது. உத்தரகாண்டின் உத்தரகாசி மாவட்டத்தில் இருக்கின்ற பந்தர்பூஞ்ச் சிகரத்தில் இருக்கின்ற ஜமுனோத்ரி பனிப்பாறையிலிருந்து உருவாகின்றது இந்த நதி. இமாச்சல பிரதேசம் மற்றும் உத்தரகண்ட் இடையான இயற்கை எல்லையை ஜமுனை உருவாக்குகிறது. 1376 கிலோமீட்டர் நீளமுடைய இந்த நதி கங்கை நதியின் மிக நீளமான துணை நதியாக இருக்கின்றது. ஹிண்டன், சாரதா, ஹிரி, ரிஷிகங்கா, அனுமன் கங்கா, சசூர், ஷம்பல், பெட்வா, ஹென், சிந்து, டன் ஆகியவை ஜமுனையின் துணை நதிகளாக, துணை ஆறுகளாக இருக்கின்றன. ஜமுனை நதி பாய்கின்ற முக்கிய மாநிலங்கள் உத்தரகண்ட், இமாச்சல பிரதேசம், டெல்லி, ஹரியானா மற்றும் உத்தரப்பிரதேசம். உத்தரகண்ட் மாநிலத்தின் இமயமலையில் அமைந்திருக்கின்ற ஜமுனோத்ரியில் தொடங்கும் ஜமுனை நதி டில்லி, ஹரியானா ஆகிய மாநிலங்கள் வழியாக ஓடி உத்தரப்பிரதேசத்தின் அலகாபாத் நகரிலே கங்கை ஆற்றுடன் கலக்கின்றது. இந்த நதிதான் நீங்கள் இப்போது பார்க்கின்ற நதி. இந்த நதிக்கு இன்னும் ஒரு சுவையான முக்கியமான கதை இருக்கின்றது. அதாவது கம்சன் என்கின்ற மன்னன் கிருஷ்ணரை கொலை செய்வதற்காக, அதாவது தன்னுடைய தங்கையான தேவகிக்கும் வாசுதேவருக்கும் நடந்த திருமணத்திற்கு பிறகு 8 குழந்தைகள் பிறப்பார்கள், 8 பேராலும் உனக்கு ஆபத்து என்று சொன்னதை கேட்டு, ஒரு அசரீரியை கேட்டு தன்னுடைய 8 குழந்தைகளையும் கொல்லாமல் தன்னுடைய மனைவியை காப்பதற்காக வாசுதேவர் கெஞ்சிக் கொள்கிறார். அதாவது நீ வேண்டுமானால் ஆண் குழந்தை பிறந்தால் நீ அதை கொன்றுவிடு, ஆனால் மனைவியை ஒன்றும் செய்து விடாதே என்று வாசுதேவர் கெஞ்சி கேட்கிறார். சரி என்று 7 குழந்தைகளும் ஆண் குழந்தைகளாக பிறந்துவிட 8வது குழந்தை பிறக்கிறது. கம்சன் வாசுதேவரையும் தேவகியையும் சிறையிலே அடைத்திருக்கின்றான். சிறையிலே குழந்தை பிறந்திருக்கின்றது, ஆண் குழந்தை பிறந்து விட்டது. குழந்தை பேசுகிறது, என்னை கொண்டு சென்று கோகுலத்தில் விட்டு விடுங்கள், நான் கொஞ்ச காலம் அங்கேயே வசிக்கின்றேன், நீங்கள் அங்கிருந்து அங்கே பிறந்திருக்கின்ற பெண் குழந்தையை எடுத்துக்கொண்டு இங்கே வந்து விடுங்கள் என்று சொல்கின்றார். ஆவணி மாதம் ரோஹிணி நட்சத்திரத்திலே அஷ்டமி நிதி நாளிலே நடு இரவிலே பகவான் கண்ணன் அவதரித்து இந்த விஷயத்தை சொல்கிறார். அப்போது வாசுதேவர் குழந்தையை கூடையிலே சுமந்து கொண்டு வருகின்றார். ஜமுனா நதி பெருக்கெடுத்து ஓடுகிறது. வெள்ளம் மிக அதிகமாக இருக்கின்றது. கூடையிலே சுமந்து கொண்டு வரும்போது மழை மிக வேகமாக மோசமான மழையாக பெய்கிறது. அப்போது 5 தலை நாகம் குடைபிடிக்க ஜமுனா நதி இரண்டாக பிரிந்து கண்ணனை கொண்டு செல்வதற்கு வழிவிட்டதாக புராண கதைகள் கூறுகின்றன. அப்படி மிகுந்த சக்தியும் மிகுந்த அதிசயமும் வாய்ந்த நதிதான் இந்த ஜமுனா நதி. இந்த ஜமுனா நதியை தரிசிப்பது கங்கையை தரிசிப்பதோடு சமமானதாக சொல்லப்படுகின்றது. கங்கையின் கிளை நதியாகவே இது இருக்கின்றது. இறுதியில் கங்கையோடு சென்றே இந்த நதி கலப்பதும் ஒரு சிறப்பு தன்மைதான்.